நம்பிக்கையாளர்களே, நீங்கள் அல்லாஹுவையும் அவனுடைய தூதரையும் அவன் தன்னுடைய இத்தூதர் மீது அருளிய இவ்வேதத்தையும் இதற்கு முன்னர் அவன் அருளிய வேதங்களையும் நம்பிக்கை கொள்ளுங்கள். எவன் அல்லாஹுவையும் அவனுடைய மலக்குகளையும் அவனுடைய வேதங்களையும் அவனுடைய தூதர்களையும் இறுதி நாளையும் நிராகரிக்கின்றானோ அவன் நிச்சயமாக வெகு தூரமான வழிகேட்டில்தான் செல்கின்றான். எவர்கள் நம்பிக்கை கொண்டதன் பின்னர் நிராகரித்து பின்னர் நம்பிக்கை கொண்டு அதன் பின்னரும் நிராகரித்து அந்த நிராகரிப்பையே மென்மேலும் அதிகரிக்கின்றார்களோ அவர்களின் குற்றங்களை நிச்சயமாக அல்லாஹ் மன்னிப்பதில்லை. அன்றி அவர்களின் தீய செயல்களின் காரணமாக அவர்களை நேரான பாதையில் செலுத்தவும் மாட்டான். நபியே, இத்தகைய நயவஞ்சகர்களுக்கு துன்புறுத்தும் வேதனை நிச்சயமாக உண்டு என்று நீங்கள் அவர்களுக்கு நற்செய்தி கூறுங்கள். இவர்கள் நம்பிக்கையாளர்களை விடுத்து நிராகரிப்பவர்களையே தங்கள் நண்பர்களாகவும் எடுத்துக்கொண்டார்கள். இவர்கள் அவர்களிடத்தில் கண்ணியத்தை அடைய விரும்புகின்றார்களா? நிச்சயமாக கண்ணியங்கள் அனைத்தும் அல்லாஹுக்குரியனவே, அவர்களுக்குரியனவல்ல.